ஆந்திராவில் வழங்கப்படுவதைப் போன்று தமிழ்நாட்டிலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவித்தொகையை உயர்த்தி வழங்கிட வலியுறுத்தி மயிலாடுதுறையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு அரசு தற்போது சாதாரண ஊனமுற்றோருக்கு வருவாய்த்துறை மூலம் 1500 ரூபாய், கடும் ஊனமுற்றோருக்கு மாற்றுத்திறனாளிகள் துறை மூலம் 2000 ரூபாய் உதவித்தொகையாக வழங்கி வருகிறது. அண்டை மாநிலங்களான ஆந்திரா, தெலுங்கானா, புதுச்சேரி மாநிலங்களோடு ஒப்பிடும்போது இந்த தொகை மிக குறைவானதாகும். குறிப்பாக ஆந்திர மாநிலத்தில் மாற்றுத்திறனாளிகளின் ஊனத்தின் தன்மையை பொறுத்து 6000 ரூபாய், 10,000 ரூபாய், 15,000 ரூபாய் என மாதாந்திர உதவித்தொகை வழங்கப்படுகிறது. எனவே ஆந்திராவில் வழங்கப்படுவதைப் போன்று தமிழகத்திலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்படும் உதவித்தொகையை அரசு உயர்த்தி வழங்கிட வேண்டும் என வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் கணேசன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.